யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா. என்ன அழகான அறிவுரை தெரியுமா? குர்ஆனுடைய அறிவுரைகள் எல்லாம். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் சொல்ல வேண்டிய சொல்லாக இருந்தால் அதை தெளிவாக சொல்லுங்கள். இன்னைக்கு குடும்ப உறவுகள் பிரிந்து வரக்கூடிய நிலைமையை பார்க்கும் பொழுது என்ன காரணம் என்று தேடி பார்த்தால் மூடல், மூடல். மனைவியை பற்றி கணவனுக்கு முழுமையாக தெரியாது, மனைவியை பற்றி கணவனுக்கு முழுமையாக தெரியாது. எல்லா நேரத்திலும் இருவரிடத்திலும் சந்தேக பார்வை, தவறான பார்வை. என்ன செய்கிறான், என்ன செய்கிறாள், வீட்டிலே தனியாக இருப்பாளே, யாரோடு பேசிக் கொண்டிருப்பாள், இல்ல மஷா அல்லா, எல்லோரும் அல்ல, அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. ஆபீஸுக்கு சென்றாலே அங்கு அவருடைய நிலைமை என்ன என்று ஒரு மூடலான வாழ்க்கை தான். இவரை பற்றிய முழுமையான விவரங்கள் இவருக்கு தெரியாது. உங்க கணவன் என்னமா தொழில் செய்யறாங்க தெரியாது, ஏதோ சம்பாதிச்சுட்டு வர்றாரு, மாசம் காசு கொடுக்கிறாரு. இப்படித்தான் பலருடைய வாழ்க்கை இருப்பதை பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வாழ்க்கையை கண்டிக்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே உதாரணத்தின் மூலமாக அல்லாஹ் நிரூபிக்கின்றான். ஹுன்ன லிபாசுல் லக்கும் வ அன்தும் லிபாசுல் லஹுன். நீங்கள் அவர்களுக்கு ஆடை, அவர்கள் உங்களுக்கு ஒரு ஆடை. நீங்கள் இதை விட அழகான உதாரணத்தை கொண்டு யாரும் விவரிக்க முடியாது. அல்லாஹ்வை விட அழகிய வார்த்தை பேசுபவர்கள் யார்? ஹுன்ன லிபாசுல் லஹுன், ஹுன்ன லிபாசுல் லக்கும். அவர்கள் உங்களுக்கு ஆடை, பெண்கள் ஆண்களுக்கு ஆடை, மனைவிக்கு ஆடை. இந்த முறை மூடல் இல்லாத வாழ்க்கை, தெளிவாக இருவரும் அன்பையும் பாசத்தையும் பரிமாறிக்கொள்ளக்கூடிய வாழ்க்கை, குறைகள் இருவருக்கும் இருந்தால் அழகிய முறையில் அதை திருத்தக்கூடிய வாழ்க்கை. இதை உணர்ந்து எம்முடைய வாழ்க்கை அமைந்தால், நம்முடைய வாழ்க்கை அமைந்தால் நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியோடு கண்ணியத்தோடு இருக்கும். அல்லது சிறிய சிறிய பிரச்சனைகளுக்காக, அல்லது சொல்ல வந்ததை அவர்களுடைய முகம் கடுகடுக்கும்படி சொல்ல காரணத்தாலோ, அல்லது நம்முடைய செயல்பாடு அவர்களை கோபத்திலே உள்ளாக்கிய காரணத்தாலோ நம்முடைய வாழ்க்கை அமைந்து விட்டால் அந்த வாழ்க்கை சோகமான வாழ்க்கையாக முடிந்துவிடும். இப்படித்தான் இது ஒரு நகைச்சுவை தான். மகிழ்ச்சியான சபைங்கிறதுனால, மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கைங்கிறதுனால இதை நம்ம சொல்லிக் கொள்றேன் இடையில. இப்படித்தான் கோர்ட்ல ஒரு கேஸ், மனைவியை தலாக் விட்டான் கணவன், அல்லது அடிச்சிட்டான். என்ன காரணம் சொல்லி நீதிபதிட்ட போய் நிக்கிறாங்க. நீதிபதி கேட்டார், என்ன உன் மனைவியை நீங்க அடிச்சிட்டீங்களாமே, என்ன காரணம், ஏன் அடிச்சீங்க, ஏன் ஒரு பெண்ணை கை நீட்டி அறைந்தீர்கள்? அப்போ அவர் சொன்னாரு, ஏன் அரைஞ்ச தெரியுமா? ஒரு பர்ஸ் வாங்கிட்டு வந்தா, ஒரு பர்ஸ் வாங்கிட்டு வந்தா, உங்களுக்கு ஒரு அன்பளிப்பு கொடுக்க போறேன்னு சொன்னான். சரிம்மா குடுமான்னு சொன்னேன். ஒரு பெரிய பர்ஸா இருந்துச்சு. அந்த பர்ஸை ஓபன் பண்ணான். அதுல இருந்து ஒரு குட்டி பர்ஸ் வந்துச்சு. அதை எடுத்தா. சரி, அதுலயாவது இருக்கணும் பார்த்தேன். அதை ஓபன் பண்ணான். அதுல இருந்து ஒரு குட்டி பர்ஸ் வந்துச்சு. அதையாவது கொடுப்பாள்னு பார்த்தா. அதுல இருந்து ஒரு குட்டி பர்ஸ் வந்துச்சு. அதுல இருந்து ஓபன் பண்ணி கொடுப்பாளான்னு பார்த்தேன். அதுவும் இல்லை. அதுல இருந்து ஒரு குட்டி பர்ஸ் வந்துச்சு. அதுலயாவது கொடுப்பாளான்னு பார்த்தேன். இல்ல. சரி, அதுல இருந்து ஒரு குட்டி பர்ஸ் வந்துச்சு. அதுலயாவது கொடுப்பாளான்னு பார்த்தேன். இல்ல. சரி, அதுல இருந்து ஒரு குட்டி பர்ஸ் வந்துச்சு. அதுலயாவது குடிப்பாளான்னு பார்த்தேன். இல்ல. சரி, அதுல இருந்து ஒரு குட்டி பர்ஸ் வந்துச்சு. நீதிபதி சொன்னா, எத்தா என்னன்னு சொல்லு, ஏன் இப்படி போய்கிட்டே இருக்கிற? ஏன் உங்களுக்கே இவ்வளவு கோபம் வருத, நேர்ல பார்த்த எனக்கு எவ்வளவு கோபம் வரும், அதாங்க அடிச்சேன்னாரு. சோ இந்த மாதிரி அவர்களுடைய உள்ளம் காயம்படும்படியான வார்த்தைகள் அல்லது செயல்பாடுகள் எரிச்சல்களை ஊட்டக்கூடிய செயல்பாடுகளாக தெரிந்தால், என்னுடைய குணம் அதுவாக இருந்தாலும் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் காட்டிய வழிமுறையின்படி மனைவிமார்களிடத்திலே அழகிய முறையில் அல்லது ஆண்களாக இருந்தால் பெண்களிடத்திலே அழகிய முறையில் நடந்து கொண்டால் இந்த வாழ்க்கையுடைய நிலைமை மாறும். இன்னைக்கு பல குடும்பங்கள்ல சண்டைகள் சச்சரவுகள் எல்லாம் இருக்கும். இதுலயும் ஒரு நகைச்சுவை வரும். பல குடும்பங்கள்ல சண்டை சச்சரவுலாம் இருக்கும். ஒரு குடும்பத்துல இப்படித்தான் சண்டை சச்சரவு, மனைவியும் கணவனும் பேசுறதே இல்லை, 2-3 நாளாச்சு பேசுறதே இல்லை. கணவன் எப்போதுமே 5 மணிக்கு எழுந்துருவான். கணவன் எப்போதுமே 5 மணிக்கு எழுந்துருவான். இந்த எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில் ஒரு புரிதல் இல்லை என்றால், அதாவது ஒரு கோணம் சண்டை போட்டா இன்னொரு கோணம் மகிழ்ச்சியாக்கணும், அல்லது இன்னொரு கோணம் சண்டை போட்டா இன்னொரு கோணம் மகிழ்ச்சியாக்கணும். ரெண்டு கோணமும் திருந்தா என்ன ஆகும்? இப்படித்தான் கணவன் 5 மணிக்கு எழுந்திருக்கணும் கரெக்டா. மனைவியோட சண்டை போட்டாச்சு, மனைவி எழுப்புறதே கிடையாது, மனைவிட்ட தான் பேச மாட்டானே. உடனே ஒரு பேப்பர் எடுத்து எழுதி வச்சான், காலையில எனக்கு 5 மணிக்கு எழுப்பி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு படுத்துட்டான். காலையில எழுந்து பார்த்தா 7 மணி ஆயிடுச்சு. என்ன இவன் நம்ம பேச்சை இன்னும் கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி குளிச்சுட்டு வந்து அந்த மேஜையை பார்த்தா அங்க எழுதப்பட்டிருக்கு 5 மணி ஆச்சு அப்படின்னு சொல்லி. புரியுதா? 5 மணி ஆச்சுன்னு அந்த டேபிள் எழுதப்பட்டிருக்கு. அவர் என்ன சொன்னாரு? காலைல எழுப்பி விட்டுருக்கேன்னு சொல்லி அவரும் பேச மாட்டார், இவரும் பேச மாட்டார். ரெண்டு பேரும் பேசாம இருந்தா இதுதான் நடக்கும். இப்போ இந்த ஒரு உறவு முறை இருந்தாலும் அல்லாஹ்விற்காக அதை பொறுத்து கொண்டு அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைவதற்காக இந்த வாழ்க்கையை மறுமையின் வெற்றியின் வாழ்க்கையாக ஆக்குவதற்காக பொறுமையாக்கி கொண்டு, சண்டைகள் இருந்தால், சச்சரவுகள் இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால் இந்த ஒரு ஹதீஸை புரிஞ்சுக்கோங்க, எல்லா பிரச்சனையும் ஓடி போயிடும்.
என்ன ஹதீஸ்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முஹம்மது ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்கிறார்கள், ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்ன இப்லீஸ யதஉ அர்ஷஹு அலல் மா. இப்லீஸ் இருக்கின்றானே, அவன் தன்னுடைய சிம்மாசனத்தை கடலிலே போடுகின்றான், தன்னுடைய அரிசை கடலிலே அமைக்கின்றான். சும்ம யப்அஸு சராயஹு, அவனுடைய வழித்தோன்றர்களை அவன் அழைப்பான், அவனுடைய கூட்டான்களை, குட்டி சாத்தான்களை எல்லாம் அழைப்பான். அழைத்து கேட்பான், ஃபாதுனாஹும் மின்ஹும் மன்சிலா அஅதமுஹும் ஃபித்னா யஜீஉ அஹதுஹும் ஃபயகூலு ஃபஅல்த கதா வ கதா. ஒருத்தன் வந்து சொல்லுவான், ஒரு ஷைத்தான், அந்த இப்லீஸ் தான் தலைவன், அவன் தான் ஹெட், அதுக்கு கீழே ஷைத்தான்கள். அந்த ஷைத்தான் வந்து சொல்லுவான் இப்லீஸை பார்த்து, இப்லீஸே இன்னைக்கு இப்படி செஞ்சேன், இப்படி செஞ்சேன், இப்படி செஞ்சேன், அட போப்பா போப்பான்றுவான். இன்னொருத்தன் வருவான், இப்லீஸே நான் இப்படி செஞ்சேன் அப்படி செஞ்சேன், போப்பா போப்பான்றுவான். இன்னொருத்தன் வருவான், இப்லீஸே நான் உன்னை செஞ்சேன் பாரு, அந்த மாதிரி யாருமே செஞ்சிருக்க முடியாதுமா. என்ன செய்வான் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவனை அப்படியே கொண்டு வந்து பக்கத்துல உட்கார வச்சுப்பான். அவனை அப்படியே கொண்டு வந்து பக்கத்துல உட்கார வச்சு, நீ தான் இன்னைக்கு செஞ்ச வேலையில பெர்ஃபெக்டான வேலை செஞ்சிருக்கம்மா. என்ன வேலை அது? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு கணவன் மனைவி நிம்மதியாக வாழ்ந்தார்கள். மா தரக்துஹு ஹத்தா ஃபர்ரக்து பைனஹு வ பைன அஹ்லி. அவர்களை விடவில்லை, அவர்கள் இருவரும் பிரியும் வரை. இந்த வேலையை செஞ்சேன், ஒண்ணு செய்யல. கணவன் வந்து மனைவியை ஒரு வார்த்தை சொன்னான், நான் போன மனைவிட்ட என்ன அவருக்கு தான் பேச தெரியுமா, உனக்கு என்ன ஊமையா நீ, நீனும் பேசுன்னு சொன்ன. அவர் ஒரு குடும்பத்துல தந்தையை பத்தி பேசுவார், அவர் தந்தையை பத்தி தான் அவர் பேசுவார், அவர் தந்தையை பத்தி நீ பேசுன்னு சொன்ன. இப்படியே ரெண்டு பேருக்கு இடையில சின்ன சின்ன வார்த்தைகளை தூண்டி விட்டேன், நீ இவ்வளவு பேசுறியா தலா அப்படின்னு சொல்லிட்டாரு. சந்தோஷமா திருப்பி வந்துட்டேன் அப்படின்னு சொன்னா அவனைத்தான் ஷைத்தான் தன்னிடத்திலே ரொம்ப அருகையில பக்கத்துல உட்கார வைப்பான் என்றால், இந்த குடும்ப சண்டைகளிலே குடும்ப உறவுகளிலே பிரிவதில் மகிழ்ச்சி அடைபவன் யார்? ஷைத்தான். ஷைத்தானுடைய நாட்டம் வெற்றியானால் அல்லாஹ்விடத்திலே விட்ட சவால், அல்லாஹ்விடத்திலே விட்ட சவால், யா அல்லாஹ் உன்னுடைய அடியார்களில் பலரை உனக்கு நன்றி உள்ளவர்களாக நீ பார்க்க மாட்டாய் யா அல்லாஹ் என்ற வாக்கு சித்து பாருங்க. இந்த ஹதீஸ் நினைச்ச ஏதாவது பிரச்சனை வருதா, ஷைத்தான் வந்துட்டான், உஷாரா ஆயிரனும் இல்லைன்னு சொன்னா அங்கேயும் கோபம், இங்கேயும் கோபம், இங்கேயும் சண்டை, அங்கேயும் சண்டை, நான் குடும்பத்து வீட்டுக்கு போறேன், நானும் வீட்டுக்கு போறேன்னு சொல்லி வீட்டுக்கு போறேன், வீட்டுக்கு போறேன்னா புரியும் உங்களுக்கு. இப்போ பல பேர் வீடு இங்க, பல பேர் வீடு அங்க, அப்ப இப்போ அங்க அப்படியே மாறிடுச்சு. நான் வீட்டுக்கு போறேன், இவரு நான் வீட்டுக்கு போறேன்னு பல குடும்பங்கள்ல இங்க. இப்படிப்பட்ட உறவு முறைக்கு நம்முடைய சமூகம் தள்ளப்படும். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதன் காரணமாகத்தான் மனைவிமார்களுக்கு அறிவுரை செய்தார்கள். லா யஹில்லு லிஇம்ரஅத்தின் அன் தஸூம வ ஸௌஜுஹா ஷாஹிதுன் இல்லா பிஇத்னி. ஒரு கணவன் சாட்சி, கணவன் நிலையாக இருந்தால், அவளோடு இருந்தால், அந்த பெண் அந்த கணவனின் அனுமதி இல்லாமல் நஃபிலான நோன்பை கூட நோற்கக்கூடாது. நஃபிலான நோன்பை கூட. இப்படிப்பட்ட குடும்ப வாழ்க்கை எல்லாம் அமைக்கிறான் பாருங்கள். நஃபிலான ஒரு நோன்பை கூட கணவனின் அனுமதி இல்லாமல் ஒரு பெண் நோற்கக்கூடாது. கணவனின் அனுமதி இல்லாமல் ஒரு ஆணை தன்னுடைய வீட்டிலே நுழைய வைக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா ஸல்லத் இம்ரஅத்து ஹம்ஸஹா, எந்த ஒரு பெண் ஐந்து வேளை தொழுகையை தொழுகிறாளோ, வஸாமத் ஷஹ்ரஹா, ரமதானுடைய மாதத்திலே நோன்பு வைக்கிறாளோ, வஹஃபிதத் ஃபர்ஜஹா, தன்னுடைய கற்பை பாதுகாக்கிறாளோ, வஅதாஅத் ஸௌஜஹா, தன்னுடைய கணவனுக்கு முழுவதுமாக கட்டுப்படுகிறாளோ, கீல லஹதுஹுலில் ஜன்னா மின் ஐ அபுவாபில் ஜன்னத்தி ஷிஅதி. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த தன்மை இருந்தால், ஐந்து வேளை தொழுகி ரமதான் மாதத்திலே நோன்பு வைத்து கற்பை பாதுகாத்து கணவனுக்கு கட்டுப்பட்டால், மறுமையிலே அழைக்கப்படும் அந்த பெண்ணை சொர்க்கத்தின் எந்த வாசலில் வழியாக நீ நுழைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அந்த வாசலின் வழியாக நுழைந்து கொள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வாக்கியத்தை இங்கே வந்திருக்கக்கூடிய பெண்களுக்கு அல்லாஹ் கொடுப்பானா.